ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் சம்பல் எப்படி செய்ய பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து மீன் சம்பல் பண்ணுறதுக்காக நான் வந்து கிளிச்ச மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த இடத்துல எந்த மீன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மீனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வந்து பசைஞ்சு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தோசை கல்லில் வந்து நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மீனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீனை வந்து ஃப்ரை பண்ண அப்புறமா நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு வெங்காயத்தை ஒரு கால் கிலோ எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் கிலோ தக்காளியும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கிரேவி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்த அப்புறமா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போன அப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவுக்கு வந்து மஞ்சத்தூளும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். அதளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா முக்கால்வாசி நல்லா வதங்கி வந்த அப்புறமா காரத்துக்கு வந்து நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ்க்கு பதிலாக வந்து நீங்கள் வெறும் மிளகாத்தூளும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. மிளகாவோட பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லா தக்காளி நல்லா நல்லா வதங்கி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கின அப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஃபைனலாக வந்து நம்ம வந்து வறுத்து வச்ச இந்த மீனை போட்டுட்டு பொறுமையாக நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு வந்து ஒரு ஸ்டவ்வை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான மீன் தொக்கு ரெடி ஆயாச்சு. நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.